நானும் காலையில் 9 மணிலேருந்து வீடியோ ஷூட் பண்ணணும். ஏன்னா எனக்கு ஈவினிங் வீடியோ போடுறேன்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ வீடியோ போட்டே ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன். பட் ஆனால் திடீர்னு மழை வர மாதிரி ஃபுல்லாக டே லைட்டில் டிம் ஆகிடுச்சு. அப்புறம் சரி ஓகே ரூமில் இருக்க லைட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலான்னு பார்த்தோம்னா கரண்ட்டு போயிடுது. கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஹவர்ஸாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ ஷூட் பண்ண முடியும்னு நம்பிக்கை இல்லை. ஸோ என்ன ஆனாலும் சரி இருக்கிற லைட்டிங் வச்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பாப்புலரான ஒரு யூடியூபரை வந்து அட்டாக் பண்ணி தான் பேச போகிறோம். ஸோ தமிழ்ல எல்லாரும் பார்த்துருப்பீங்க, வேறு யாரும் இல்லை, நம்ம A2D அண்ணன் தான்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நம்ம A2D அண்ணனை மட்டும் டார்கெட் பண்ண போகிறதில்ல, மொத்தம் A2D சேனலும் தான். ஸோ எங்கே நான் ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டேன்னா, ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்ஷியல் கண்டென்ட் வந்து அந்த சேனலில் போஸ்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ எனக்கு வந்து அதை பற்றி பேசணும்னு ரொம்ப நாளாக ஈகராக வெயிட் பண்ணுறேன். ஸோ நம்ம அந்த 1 மந்த் பிரேக் எடுத்திருந்தோம்ல, அதனால் என்னால் அந்த கண்டென்ட்டை போஸ்ட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்து நேற்று வந்து திருப்பி கம்பேக்னு ஒரு வீடியோ போட்டாச்சு. ஸோ அடுத்து A2D பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிருந்தேன். ஸோ நந்தா ப்ரோ, உங்கள் கிளிப்பிங்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் காப்பிரைட்லாம் அடிச்சு விட்றாதீங்க, என்ன இருந்தாலும் தம்பி பாவம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் A2D Nanda ப்ரோக்கும் உங்கள் டீமுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இப்படி ஒரு கண்டென்ட் நீங்கள் சூஸ் பண்ணி போட்டுட்ருக்கீங்க. ஒரு காமன் மேனாக அவனுக்கு இருக்க ரெஸ்பான்சிபிலிட்டி சொசைட்டியை ரெஸ்பெக்ட் பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் சொசைட்டிக்கு கொடுக்கணும். அதை தான் நானும் பிலீவ் பண்ணுறேன். உங்களை பற்றி நான் பேசணும்னு முடிவெடுத்ததுக்கு முதல் காரணம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நீங்கள் அந்த ரிச்சி ஸ்ட்ரீட் போயிருந்தீங்க தெரியுமா? ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு நான் உங்களை பற்றி பேசணும்னு முடிவெடுத்தது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, ஏன்னா உங்கள் வீடியோஸ் நான் ஃபுல்லாக பார்த்துருக்கேன், அதுக்கான ப்ரூஃபும் வேணால் நான் வீடியோலேயே ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா உங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துருக்கேன். பொதுவாக சொல்லணும்னா நீங்கள் அந்த ரிச்சி ஸ்ட்ரீட் கண்டென்ட்லேருந்து அதுக்கப்புறம் அந்த டெய்லர் காஸ்ட் ஸ்கேமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ கோபி சுதாகர் ப்ரோக்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போனது, அந்த ரிச்சி ஸ்ட்ரீட்லேயுமே நீங்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அந்த எஜுகேஷன்ஸ் ரிலேட்டடாக கொடுத்துருந்தீங்க.
எஜுகேஷன் இல்லாததான் இங்கே இஷ்யூ அப்படின்ற மாதிரி நான் அதுதான் நானும் நினச்சேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி அவங்க மாறுறதுக்கான ரீசன் என்னன்னா, அவங்களுக்கான சரியான அவேர்னஸும் சரியான நாலேஜும் சரியான எஜுகேஷனும் கரெக்டாக போய் சேரலை அப்படின்றது தான்.
ஸோ அந்த எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுவும் இல்லாமல் ஒரு மனுஷனால் எந்த அளவுக்கு பர்சனல் லைஃப்பில் எவ்வளோ நெகட்டிவிட்டி வேணாலும் இருக்கலாம், பாசிட்டிவிட்டி இருக்கலாம், அதெல்லாம் உங்களோட opinion. ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்முக்கு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ ஓப்பன் அப்பாக இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு போல்டு வேணும். ஏன்னா நானும் அப்படி தான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். பட் ஆனால் கேமராவுக்கு வந்து உட்காந்ததுக்கப்புறம் அதை பேச முடியல, ஒரு மாதிரி ஸ்டக் ஆகுது. ஸோ உங்கள் வீடியோ பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். அதுவும் இல்லாமல் உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் அதை என் சேனலில் நான் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக ஆசை இருந்துச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி உங்களே கண்டென்ட் ஆக்கியிருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் சேனல் ஆரம்பித்த ஒரு மோட்டிவும் நீங்கள் சொல்லியிருந்த கருத்துக்களும் ஓரளவுக்கு சிமிலராக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் உங்களே ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு நம்ம இதுக்கு மேலே வர கண்டென்ட்ஸை கொண்டு போகலாம் அப்படின்னு தான் ஆரம்ப புள்ளி உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்கள் ஆசீர்வாதத்தோட உங்களோட ஒவ்வொரு இப்போ ரீசெண்டாக போட்ட கான்ட்ரவர்சியை பற்றி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்லி முடிச்சிடறேன். காலேஜில் அப்போ எனக்கு ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஈரோடு சைடு, இன்னொருத்தர் வந்து இங்கே கிருஷ்ணகிரி சைடு. ஸோ 2 பேருமே வந்து ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு மாதிரி கிராமத்து சைட்லேருந்து வந்தவங்க. 2 பேருக்குமே வந்து அந்த வயலன்ஸு, ஸோ அந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம வந்து ஒரு ரக்கடு அப்பியரன்ஸில் தான் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு இம்பேக்ட்ஃபுல் கேரக்டராக இருக்கும் சுற்றி அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு அது 2 பேருக்குமே ஒரு கேரக்டர் என்னன்னா, அவங்க 4 வருஷம் அந்த காலேஜ் லைஃப் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சு. ஸோ இப்படி இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் எதுவுமே பெருசாக சாதிக்க முடியாது. படிச்சிருக்கோம், நீட்டாக வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம், நம்ம தேவைக்கு போக மீதி இருக்கிறத சுற்றி இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போவோம். ஸோ அந்த மைண்ட் தாட் வந்து எக்ஸாக்டாக நான் சொல்ல தெரியல, மேபி அந்த 4 வருஷம் காலேஜ் லைஃப்பில் எல்லாரு கூடயும் பழகுனால தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எல்லாரு கூடயும் சேர்ந்து எப்படி வாழ்றது அப்படிங்கிறத வந்து ஒரு எஜுகேஷனுங்கிற ஒரு என்விரான்மெண்ட்டுக்குள்ள வந்து தான் நீங்கள் கற்றுக்க முடியும். A2D நீங்களே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, அந்த ரிச் ஸ்ட்ரீட் வீடியோவில் தான் நினைக்கிறேன். அந்த எஜுகேஷனுங்கிறது நீங்கள் சயின்ஸு படிக்கிறீங்க, பட் ஆனால் மாரல் சயின்ஸு படிக்கிறது இல்லை.
இங்கே நம்ம சயின்ஸ் படிக்கிறோம், மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறோம், எல்லாம் படிக்கிறோம். பட் மாரல் சயின்ஸ் வந்து கரெக்டாக படிக்கிறோம்னா படிக்கிறது கிடையாது.
ஸோ வெறும் புக்கை மட்டுமே மக்கப் பண்ணாதீங்க, சுற்றி இருக்கிற மக்களையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சுற்றி இருக்குது. அதை வந்து ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதை வந்து ஒருத்தர் சொல்லும்போது அதை நம்ம என்கரேஜ் பண்ணணும். இப்போ A2D bro வந்து அந்த ரிச் ஸ்ட்ரீட் வீடியோவில் டெய்லர் ஸ்கேம் அந்த இந்த மாதிரி ஃபேவரிசம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வந்தப்பையும் அந்த இஷ்யூஸை அவருக்கு ஹேண்டில் பண்ண தெரியுது. பொறுமையாக இதுதான் சரி, நான் கரெக்டானதான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு புரிய வைக்க முடியுது அவரால். இன்ஃபேக்ட் நான் அந்த இடத்துல இருந்திருந்தா கூட கோவப்பட்டிருப்பேன், கண்டிப்பாக கோவப்பட்டிருப்பேன். நான் என்ன பண்ணுறேன்னு உனக்கு எப்படா தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிருக்கும். பட் ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிளாக இவ்வளோ பொறுமையாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி ஒரு மனுஷன் பண்ணுறாருங்கிறப்போ எனக்கு பர்சனலாக அவரை என்கரேஜ் பண்ணணும். அதை என்னோட சேனல் மூலியமாக நான் என்கரேஜ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து A2D bro பற்றி பேசுகிறதா தான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவுட் ஆஃப் கண்டென்ட் போயிட்டுருக்கு. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்பீடாக முடிச்சிடுறேன். இப்போ ரீசெண்டாக அந்த டெக்னாலஜி அப்டேட்ஸை சொல்கிறதுமே நமக்கு புரியுற மாதிரி ஈஸியாக சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது வந்து A2D channel தான். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ஒரு சக மனுஷனாக எதெல்லாம் கொடுக்கணுமோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் ஒரு சேனலில் கொடுக்குறாரு. அது போக அவரோட பேஷன் டெக்னாலஜி அப்டேட்ஸும் கொடுக்குறாரு. ஸோ இதை வந்து பியூட்டிஃபுல்லாக அவர் ஹேண்டில் பண்ணுறாரு. ஸோ இதுக்கு வந்து ரொம்பவே thanks. So கண்டினியூஸாக இந்த மாதிரி கண்டென்ட்டும் போடுங்க. உங்களோட டெக்னாலஜி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய கண்டென்ட்ஸ் போட்டுட்டு தான் இருக்கீங்க. நான் சொல்லி தான் போடுறீங்கன்னு இல்லை.
கண்டினியூஸாக போடுங்க. அதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் வருதோ வரலையோ அது பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் நீங்களும் போடுங்க. என்னால் முயற்சி பண்ணி என்னால் ஒரு 4 பேருக்கு தெரிய வைக்க முடிஞ்சால் அதையும் நான் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து பண்ணுவோம். ஸோ மொத்தத்தில் நான் வந்து உங்களுக்கு thanks சொல்லணும்னா இந்த வீடியோவே இப்போதைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷனில் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு போடுங்க. இல்லை தம்பி இது எல்லாம் சொல்லியிருக்க தேவையில்ல அப்படின்னு நினச்சிங்கனாலும் போடுங்க. மேபி ஃப்யூச்சரில் என்னைக்காவது சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். இதோட சைனிங் ஆஃப். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.